உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் வருவாய்த்துறையினருக்கு பணியாற்றுவதில் ஏற்பட்ட பணிச்சுமையை குறைக்க நடவடிக்கை எடுத்த தமிழகஅரசுக்கு வருவாய்த்துறை கூட்டமைப்பினர் நன்றி தெரிவித்துள்ளனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தினை முதல்வர் செயல்படுத்துவார் என்ற நம்பிக்கை உள்ளதாக கூறியுள்ளனர். தமிழக அரசு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்ற திட்டத்தின் மூலம் 10,000 முகாம்களை தமிழகம் முழுவதும் நடத்த திட்டமிட்டு செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தில் பணி செய்யக்கூடிய வருவாய்த்துறை பணியாளர்கள் குடிமக்களுக்கு அரசு துறைகளின் சேவைகளை அவர்களது வீட்டு வாசலில் கிடைக்கச் செய்வதில் பல்வேறு இடையூறுகள் இருப்பதாக வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் மற்றும் தலைமை செயலர், அத்துறை முதன்மை செயலருக்கு கோரிக்கை வைத்தனர். அந்த கோரிக்கையை ஏற்று தமிழக முதல்வர் ஒவ்வொரு முகாமுக்கும் பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்களுக்கு அடிப்படை வசதிகள் மற்றும் உபசரிப்புகளை வழங்க 25,000 கூடுதலாக ஒதுக்கீடு செய்யவும், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், வருவாய்த்துறை மற்றும் பதிவிற்கான கவுண்டர்கள் அதிகரிக்க கூடுதலாக கணினிகள் மற்றும் அச்சுப்பொறிகள் போன்ற உபகரணங்கள் பயன்படுத்தவும், பெறப்படும் மனுக்களை 45 நாட்களுக்குள் தீர்வு காணப்பட வேண்டும் என்பதற்கு பதிலாக 60 நாட்களில் தீர்வு காணவும், தாசில்தாரின் கீழ் நடைபெறும் ஒவ்வொரு முகாமிற்கும் 5,000 வரை மாவட்ட ஆட்சியரின் விருப்ப நிதியிலிருந்து செலவிட முதல்வர் உத்தரவிட்டுள்ளதற்கு தமிழக முதலமைச்சருக்கு வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சுந்தர்ராஜன் நன்றியை தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த குழு அமைக்கப்பட்டு அந்த குழு முதற்கட்ட அறிக்கை தாக்கல் செய்துள்ளதால் பழைய ஓய்வூதிய திட்டத்தினை செயல்படுத்துவார் என்ற நம்பிக்கை உள்ளதாக கூறியுள்ளனர்.
என்றால் முகாமில் பணியாற்றும் அலுவலர்களுக்கு கூடுதல் கணினி வழங்க கோரியது. 5 வழங்கப்பட்டிருந்தது, கூடுதலாக 5 வழங்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து இந்த முகாமில் பெறப்படும் மனுக்களை உடனே தீர்வு காண பதிவேற்றம் செய்ய ஏதுவாக பிற துறைகளைச் சேர்ந்த பணியாளர்களையும் ஈடுபடுத்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. அந்த கோரிக்கையும் தமிழக அரசினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இந்த மனுக்களை தீர்வு காணும் நாட்கள் 45 நாட்கள் என அரசாணையில் குறிப்பிட்டிருந்தது. அதில் பணிச்சுமை காரணமாக 65 நாட்களாக உயர்த்தி தருமாறு கோரிக்கை வைத்தோம். அதனை அரசு கவனமுடன் பரிசீலனை செய்து 60 நாட்களாக உயர்த்தி அளித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து முகாமில் செலவாகும் தொகைக்கு கூடுதலாக 25,000 ஒரு முகாமிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த முகாமில் முகாமில் டோனர் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள், அதாவது பேப்பர், டோனர் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் பெறுவதற்காக ஒவ்வொரு முகாமிற்கும் மாவட்ட ஆட்சியர் விருப்ப நிதியிலிருந்து 5000 ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் தமிழ் மாநில வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாநில பொதுச்செயலாளர் மற்றும் மாநில நிர்வாகிகள் அடங்கிய குழுவின் சார்பாக, பெட்ரா அமைப்பின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர், மதிப்புக்குரிய தலைமைச் செயலாளர், வருவாய்த்துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர், வருவாய் நிர்வாக ஆணையர் மற்றும் கூடுதல் வருவாய் நிர்வாக ஆணையர் மற்றும் இதற்காக அரும்பாடுபட்ட பணியாற்றிய முதல்வரின் முகவரைச் சேர்ந்த அலுவலர் அனைவருக்கும் நான் சார்ந்துள்ள வருவாய்த்துறை கூட்டமைப்பின் சார்பாக, பெட்ரா சார்பாக, தமிழ் மாநில வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பாக இந்த இயக்கத்தில் உள்ள அனைத்து சங்கங்களின் 13 சங்கங்களை இணைத்துள்ளன. அந்த அனைத்து சங்கங்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை பதிவு செய்கின்றோம். ஏறத்தாழ ஒரு 164 சங்கங்களுடன், சங்க பிரதிநிதிகளுடன் தமிழக அரசினால் அமைக்கப்பட்ட குழுவானது பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய கோரிக்கை பெறப்பட்டுள்ளது. பெற்று ஆய்வு செய்து வருகின்றனர். அந்த ஆய்வின் அடிப்படையில் பழைய ஓய்வு திட்டம் பரிசீலனை செய்யப்பட்டு வருவதாக தகவல்கள் வந்துள்ளன. இது தொடர்பாக அந்த குழுவின் தலைவர் அறிக்கையினை பொறுத்து தமிழக அரசு முடிவு செய்யும் என நம்புகின்றோம். 4/2003 முதல் அமுல்படுத்தப்பட்டது. அதில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் முதல் முதலாக 1/4/2003 அமுல்படுத்தியுள்ளனர். மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதல்வர் அவர்கள், அம்மையார் அவர்கள் இந்தியாவிலேயே முதலாவதாக இந்த புதிய ஓய்வு திட்டத்தினை அமுல்படுத்திட்டார். ஆனால் அன்றைக்கு இருந்த மத்திய அரசாங்கம் 1/4/2004 தான் அமுல்படுத்தப்பட்டிருந்தது. இதனை எல்லாம் மேற்கு வங்க அரசு ஒன்று இதுவரையில் அந்த புதிய ஓய்வு திட்டத்தினை அமுல்படுத்தாமல் பழைய ஓய்வு திட்டத்தினையே தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி வருகின்றனர். நாங்களும் எங்களது கோரிக்கை குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் ஊரக வளர்ச்சித்துறை அவர்களிடம் அளித்த கோரிக்கை அதாவது மேற்கு வங்கத்தில் பழைய ஓய்வு திட்டம் எவ்வாறு செயல்படுத்தப்பட்டு வருகிறது, அதுக்கு என்ன நிதி செய்யப்படுகின்றன என்பதை ஆய்வு செய்து, குழு ஆய்வு செய்து இந்த அறிக்கையினை பரிசீலனை செய்து அறிக்க வேண்டும் என்று கோரியிருந்தோம். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு பரிசீலனை செய்வதாக உறுதியளித்தார். குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் இது முடிவு செய்யப்படும் என அரசினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2003 சென்ற அரசாங்கத்திடமும் போராடி கொண்டிருந்தோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது எங்களது போராட்டத்தினை சந்தித்து ஆதரவு தெரிவித்தார். அந்த அடிப்படையிலேயே அவருடைய தேர்தல் வாக்குறுதி 309 அறிவிக்கப்பட்டது போன்று அதை செயல்படுத்துவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இன்றும் எல்லளவும் குறையவில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.